பூசாரிக்கு பங்களிப்பு எதுவும் இல்லை. கோத்தர் திருமணங்களில் பூசாரியே தாலி எடுத்து கொடுப்பார். ஆனால் இந்த பழங்குடி மக்கள் சமூகத்தில் பூசாரிக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இல்லை. கணவன் மனைவி ஒன்று சேர்வது, இறந்தவர்களை தெய்வமாக்குவது என பல்வேறு வாழ்வியல் சடங்குகள் அந்த மாசி மகா விழாவில் நடக்கும். பெயர் பட்டம் மாலை மாங்கல்யம் கொடுத்த தெய்வத்திற்கு தனியாக விழா எடுக்காதவர்கள் அன்று படையலிட்டு வழிபடுவர். இவ்வாறு 1-2 குடும்பம் சிதறி வாழும் இம்மக்கள் கன்னியம்மன் திருவிழாவின் போது, மாசி மகத்தின் திருவிழாவின் போதும் ஒன்றாக கூடுவார்கள். குடும்ப அமைப்பு. இருளர்களிடம் குடும்ப அமைப்பு முறை என்பது சாத்தியம், கூட்டு குடும்பம் என்பது சாத்தியமில்லாத ஒன்று. தனி குடும்பம் மட்டுமே நடைமுறையில் உள்ளது. கூட்டாக வாழ்வதே சமீப காலத்தின் ஏற்பட்ட சிந்தனையாகும். கூட்டு குடும்பமாக வாழ முடியாததற்கு சில காரணங்களை நாம் கூறலாம். கூட்டு குடும்ப சூழலுக்கு தக்கவாறு சொந்த வீடும் வீட்டு மனையும் இல்லை. குடித்துவிட்டு தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வது, பணி செய்து திருமணம் செய்து கொள்வது, வேலை தேடி பிற இடங்களுக்கு குடிபெயர்வது ஆகிய காரணங்களால் அவர்கள் கூட்டாக ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கான சூழல் இல்லாமல் இருக்கிறது. தனி குடும்ப சிதைவு அமைப்பு என்பது இங்கே தனி குடும்ப அமைப்பு இருளர்களிடம் நடைமுறையில் இருந்தாலும் இக்குடும்ப அமைப்பும் சில நேரங்களில் சிதைந்து காணப்படுகிறது. அதாவது கணவன் மனைவி இருவரும் அளவு கடந்த அன்பு வைத்துள்ளனர். மிக சிறுபான்மையாக வாழும் இன ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழலில் தங்களுடைய பெண்களை தனியாக விட்டுவிட்டு வெளியே செல்வதில்லை. இதனால் ஊருக்கு சென்றாலும் வேட்டைக்கு சென்றாலும் ஒன்றாகவே செல்வது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவி இருவரில் ஒருவர் வேறு நபரோடு எல்லை மீறி பேசினால் சந்தேகப்பட்டு தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வதால் பிரிந்து விடுகின்றனர். இதனால் தனி குடும்பம் கூட அந்த அமைப்பும் சேர்ந்து விடுகிறது. சுமார் 100 குடும்பங்களில் 10 குடும்பத்துக்கும் மேற்பட்டோர் சந்தேகத்தினால் பிரிந்திருக்கிறார்கள். சந்தேகத்தினால் கணவனோ மனைவியோ தற்கொலை செய்வது உண்டு அல்லது தற்கொலை செய்ய முயற்சிக்கு ஈடுபடுவது உண்டு. இதனால் குடும்பம் சிதைந்து இவர்களின் குழந்தைகள் அனாதைகளாக்கப்படுவது உண்டு. இவ்வாறு பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க பெற்றோர்கள் முயற்சி எதுவும் மேற்கொள்வதில்லை. அதிகமான காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்கு இது காரணமாக என்று சொல்லலாம். சிறுவர் திருமணம் 12 வயது முதல் நடைபெறுவதாலும் தனி குடும்பம் சிதைவு பெறுகிறது. இவ்வாறு பிரிந்த சென்ற ஒரு ஆண் தன்னுடைய வாழ்நாளில் 3 முதல் 5 பெண்களை திருமணம் சேர்த்துக் கொள்கிறார். அதாவது பெண்களும் அதே போன்று பெண்களும் சேர்த்துக் கொள்கிற பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். பஞ்சாயத்து முறை. பிற பழங்குடி மக்களிடத்தில் காணப்படுகிற பஞ்சாயத்து முறை போன்று இங்கே கட்டமைப்போடு பஞ்சாயத்து முறை காணப்படவில்லை. இருந்தாலும் இவர்களுக்குள் ஏற்படுகிற பிரச்சனைகளை பேசி தீர்த்துக் கொள்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு பஞ்சாயத்து முறை இவ்வாறு இல்லாமல் இருப்பதற்கு காரணமாக பிற பழங்குடியினர் போன்று நிலைத்த குடியிருப்பு இல்லாமையும் விவசாய கூலிகளாக தங்களின் வாழ்வு இயக்கத்தை சாதி இந்துக்களின் வழி நடத்துவதாகவும் மிக காரணமாக சொல்லலாம். தமிழ் சமூகம் குற்றங்களாக கருதும் அனைத்து குற்றங்களையும் இவர்கள் குற்றங்களாக கருதுகின்றனர். பஞ்சாயத்து துவங்கும் முன் கன்னியம்மன் கோவிலுக்கு கற்பூரம் ஏற்றி தன்னுடைய பஞ்சாயத்து துவங்குவார்கள். இந்த பஞ்சாயத்தில் தேவைக்கேற்ப சூழலுக்கேற்ப பஞ்சாயத்தை தலைமை தாங்கும் நபர் மாற்றமடைவர். எவ்வாறெனில் பாதிக்கப்பட்டவர் அல்லது வழக்கு தொடுப்பவர் முன்னிறுத்தும் நபர்களே பஞ்சாயத்துக்கு தலைமை தாங்குவார். பஞ்சாயத்தில் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுவதில்லை. இனத்திலிருந்து விலக்கியும் வைப்பதில்லை. விலகி வைத்தாலும் இவர்கள் ஒரே குடியிருப்புக்குள் வாழ்ந்தால்தான் இவர்கள் உதவியை மட்டுமே நம்பியிருக்க முடியும். ஆனால் இருளர்களோ தங்கள் இனத்தை சார்ந்து வாழ்வதை விட நிலமுடைய சாதி இந்துக்களை சார்ந்து வாழ்கின்றனர். அதையே கௌரவமாக கருதுகின்றனர். அதனால் ஒரு ஆடவன் பெண்ணை இட்டு சென்றால் அதற்கு பெண் வீட்டார் சார்பில் பஞ்சாயத்தை கூட்டுவர். அதற்கு பஞ்சாயத்தில் நாய் நக்கன ஓட்ட நாய் தலையிலே கவுருங்க என்று கூறி இருவரையும் சேர்ந்து வைக்கிற பழக்கம் இருக்கிறது. இவ்வாறு தங்களுக்குள் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு சில நேரத்தில் கிராம பஞ்சாயத்துக்கு செல்வது உண்டு. அவ்வாறு கிராம பஞ்சாயத்தில் கலந்து கொண்டாலும் அந்த குடித்துவிட்டு பஞ்சாயத்தில் கலந்து கொள்வதால் சிக்கலுக்கு தீர்வு காணாமல் பஞ்சாயத்து முடிகிறது. திருமணம் என்று எடுத்துக்கொண்டால் இவர்கள் 6 வகையான திருமணங்களை செய்கிறார்கள். காதல் திருமணங்களை அதிகமாக இருக்கிறது. மைத்துனி மணம் இங்கே நடைபெறுகிறது. முதல் மனைவி குழந்தை இல்லை என்று சொன்னால் தன்னுடைய தங்கையை திருமணம் செய்து கொள்கிற பழக்கம் கொண்டிருக்கிறார்கள். அத்தை மாமன் மகளை திருமணம் செய்து கொள்வார்கள். பெரும்பாலும் அகமண முறையை நடைபெறுகிறது. மிகச்சில நேரங்களில் சாதி இந்துக்களின் பெண்களை காதல் திருமணம் செய்ய நடைபெறுகிறது. இத்திருமணத்திற்கு இருளர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. ஆனால் ஆதி திராவிடர்களிடத்திலே திருமணம் செய்து கொண்டால் அதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆதி திராவிடர்களை இவர்கள் தங்களை விட கீழானவர்களாக நினைக்கிற ஒரு போக்கு எல்லா பழங்குடி மக்களிடத்திலும் இருக்கிறது. அதே பழக்கம் இவர்களிடத்திலும் இருக்கிறது. இவர்களிடத்தில் மறுமணம் செய்து கொள்கிற முறை உள்ளது. தாம்பத்திய உறவில் விரிசல் ஏற்பட்டால் பிரிந்து சென்ற ஒருவரை வேறு ஒருவரை சேர்த்துக் கொள்கிற பழக்கம் இருக்கிறது. திரும்பவும் முன் வாழ்ந்த நபரோடு திரும்ப சேர்ந்து வாழ்வதில்லை. அதே போன்று அக்காவின் பெண்ணை திருமணம் செய்து கொள்வதில்லை. நல்லா அறிவு உள்ளவன் தன் அக்கா மகளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். ஏனெனில் பழங்குடியினர்கள் மிகச் சிலரை தவிர அனைவரும் பெரும்பாலும் குடிப்பார்கள். அவ்வாறு குடித்துவிட்டு தன்னுடைய மனைவியை திட்டும்போது அக்காவை திட்டுவதால் தன்னுடைய அக்காவின் மகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கிற ஒரு கட்டமைப்பு அவர்களிடத்தில் இருக்கிறது. பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்தால் பெண்ணின் பெற்றோருடன் அக்குறிப்பிட்ட ஆண் மாமனாருடன் மச்சானுடனும் மாமியாருடன் வேட்டைக்கு செல்ல வேண்டும். அவர்கள் வைக்கும் சோதனையிலிருந்து உன்னிப்பாக வேட்டையாடினால் சம்பவம் தெரிவிப்பர். இதன் பின் பெண்ணையும் மாப்பிள்ளையும் தனியாக விட்டுவிட்டு மாமனார் மாமியார் மாப்பிள்ளையின் வீட்டுக்கு செல்வதுண்டு. இறப்புச் சடங்கு. இறப்புச் சடங்கில் பெரும்பாலும் இவர்களுடைய பிணங்கள் இவர்கள் புதைக்கும் பழக்கமுடையவர்கள். அவர்கள் காதல் திருமணம் செய்திருப்பதால் தங்களுக்குள் சத்திய வாக்கு வாங்கியிருப்பார்கள். இதனால் இறப்புச் சடங்கின் போது உனக்கும் எனக்கும் உள்ள உறவு முறிந்து விட்டது, நீ என்னை விட்டு நீ பிரிந்து விட்டாய், அதனால் நானும் உன்னை விட்டு பிரிந்து விடுகிறேன் என்று கூறி 3 முறை மாலை மாற்றிக் கொள்வது. இவ்வாறு அடுத்த திருமணத்திற்கு தயாராகும் பணியை சடங்கின் போதே துவங்குவதை நாம் காணலாம். வழக்கார்கள் மூலமாக எவ்வாறு தன்னுடைய சமூகத்தை அவர் கட்டமைப்பு செய்கிறார்கள் என்று பார்த்தால், சமூக இருளர்கள் தன்னுடைய தனித்த அடையாள பண்பு பல அடையாள கூறுகள் இருக்கிறது. அதில் பாடல் வழி எவ்வாறு செல்கிறார்கள்.
தங்களுடைய பாடல்களில் பெரும்பாலும் காய், கனி, மரம், செடி, கொடிகள் பற்றியும் தங்களுடைய இன தெய்வங்கள் பற்றியும் இவர்கள் கன்னியம்மன் வழிபாடு செய்கிற போது பாடுகிறார்கள். தங்களுடைய உறவினர்கள் எந்தெந்த கிராமத்தில் இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் கருப்பொருளாக அமைத்தவர்கள் பாடல்களை பாடுகிறார்கள். அவ்வாறு தன்னுடைய வருங்கால சந்ததியினருக்கு பல்வேறு பூக்கள் பெயர்களை சொல்லிக் கொடுக்க இவ்வழியை பின்பற்றுகின்றனர். தேவி நில்லம்மா, தேவக்கொடி நில்லம்மா, தேவி நில்லம்மா, கொன்ன பூவால மாலை கட்டி போட்டு வரேன் தேவி நில்லம்மா, மகுடம் பூவால மாலை கட்டி போட்டு வரேன் தேவி நில்லம்மா, கொஞ்சி பூவால மாலை கட்டி போட்டு வரேன் தேவி நில்லம்மா. இவ்வாறாக பூக்களின் பெயரை தன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு காட்டில் தன்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்த இப்போது நம்முடைய புழக்கத்தில் இல்லாத அழிந்து போன பாடல் பூக்களின் பெயர்கள் எல்லாம் இந்த பாட்டின் மூலமாக சொல்லிக் கொடுத்து வருங்கால சந்ததிக்கு பூக்கள் பெயரை சொல்வதாகவும், அதே போன்று மரம் செடி கொடிகள் பெயரை சொல்வதாகவும், மருத்துவம் சார்ந்த பெயர்கள் சொல்வதாகவும் இந்த பாட்டு மூலமாக நாம் காணலாம். அதே போன்று தன்னுடைய உறவினர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறார்கள் என்பதற்காக தன்னுடைய அம்மன் பாடலாக சொல்லப்படுகிறது. தேர்குணத்தில் மாறி பிறந்தவளாம், அவ கிளியனூரில் வளர்ந்தவளாம், ஏனம்மா உந்தன் சோதனை தானம்மா என்பதாக பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் தன்னுடைய உறவினர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த பாட்டு மூலமாக நாம் சொல்லலாம். அதே போன்று வேட்டையாடுதல் மூலமாக எவ்வாறு தன்னுடைய சமூகத்தில் பிரச்சனை ஏற்படாமல் தங்களுடைய சமூகத்தை கட்டி காக்கிறார்கள் என்பதாக அடுத்ததாக இவர்கள் வேட்டையாடுதலை பிடித்தல் என்கிற பொருளில்தான் சொல்லப்படுகிறார்கள். வேட்டை என்று சொன்னால் பெரிய அம்பு வைத்துக் கொண்டும் பெரிய வில் வைத்துக் கொண்டும் வேட்டையாடுவதில்லை. எங்கே பெரும்பாலும் கவ்வை என்று சொல்லப்படுகிற சின்ன கோலும் ஒரு தடியும் அல்லது மண்வெட்டியும் தான் அவர்கள் கடப்பாறையும் தான் அவர்களுக்கு வேட்டை பொருளாக இருக்கிறது. அல்லது சின்ன சின்ன கண்ணிகள் தான் அவர்களுக்கு வேட்டையாக இருக்கிறது, சின்ன சின்ன வலையாகத்தான் இருக்கும். வேட்டையாடலை பற்றி அவர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள். கட்டின பொண்டாட்டி கொடுக்கிற சுகத்தை விட காடு கொடுக்கிற சுகமே தனி என்று சொல்வார்கள். இவர்கள் பழமொழி வேட்டையாடலை பற்றி இவ்வாறு கூறுகிறது. இத்தகைய வேட்டைக்கு குடும்பமாகவும் அல்லது ஆண் பெண்கள் சிறுவர்கள் என குழுவாகவும் சொல்வது உண்டு. வேட்டையில் கிடைக்கின்ற அனைத்து பொருள்களையும் சமமாக பங்கிட்டுக் கொள்வார்கள். அங்கே சிறியவர்களுக்கென்றும் பெண்களுக்கென்றும் ஆண்களுக்கென்றும் என்ற பாகுபாடு இல்லாமல் சமமாக அனைவருக்கும் எல்லா உறுப்புகளும் வரும்படியாக பங்கிட்டுக் கொள்கிற பழக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று ஒரு 6 முயல் வேட்டையில் இருந்தால் அதில் ஒரு 4 மட்டும் பிடித்து கொண்டு 2 விட்டு விடுகிற பழக்கம் இருக்கிறது. 10 முட்டை கிடைத்தால் அதில் 4 அல்லது 5 மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி 4 முட்டையை அங்கே விட்டு விடுவார்கள். அதே போன்று பெரும்பாலும் சினையாக இருக்கின்ற எந்த ஒரு விலங்கையும் அவர்கள் வேட்டையாடுவதில்லை. அதே போன்று வேட்டையில் அவர்கள் வெளியே எலி குஞ்சு குட்டி என்று எலி குஞ்சு கிடைத்தால் அதை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டில் வளர்த்து கொஞ்சம் பெரிதான பிறகு திரும்பி அதில் நிலத்திலே வயல் வெளியிலே நெல் அல்லது மணிலா இருக்கிற இடத்துல விட்டு விட்டு வருவார்கள். அவ்வாறு விட்டு விட்டு வந்ததை அறுவடையின் போது அதை வேறு நபர்கள் போய் அந்த வலையை தோண்டினால், அது விரையை தோண்டினால் அதிலிருந்து நெல்லை அதில் கேழ்வரகை சேமிப்பார்கள். அங்கே நிலத்தில் இருக்கிற